உறவுகள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். நீண்ட இடைவெளிக்கு பின்னர் உங்களை நான் சந்திக்கின்றேன். இன்று இந்த பதிவு கூடாக தாயகத்தில் இலங்கையில் நடைபெற இருக்கின்ற பிரதேச சபைகளுக்கான தேர்தல், அந்த தேர்தலில் வடகிழக்கு என்ன வதிவாகத்தை எடுக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும், இலங்கையை ஆளுகின்ற தேசிய மக்கள் சக்தி இந்த பிரதேச சபை தேர்தலில் எவ்வாறான அணுகுமுறையை பின்பற்றுவது பொருத்தமானதாக இருக்கும் என்பது தொடர்பாகவும், தேசிய மக்கள் சக்தியை ஏற்று தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து வடகிழக்கு பிரதேசங்களை அபகரிப்பதற்கு களமிறங்கி இருக்கின்ற தமிழர்கள் தொடர்பாகவும் இந்த பதிவு கூடாக நான் சுருக்கமாக கருத்துக்களை கூற இருக்கின்றேன். உலகெங்கும் வாழும் எங்கள் உறவுகள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். 2009 மே 18 எமது ஆயுத போராட்டம் முடிவுக்கு வந்தபோது நாங்கள் பகிரங்கமாக அறிவித்திருந்தோம், இனிமேல் தமிழர்களை ஆயுதங்கள் ஒருபோதும் காப்பாற்றாது, ஆயுத போராட்ட வழிமுறை தமிழர்களுக்கு விடுதலை கொடுக்காது. ஆயுத போராட்ட வழிமுறை கூடாக தமிழீழத்தின் வாசல் வரை நாங்கள் வந்திருந்தோம். பேச்சுவார்த்தை மூலம் இறுதி தீர்வை எதிர்பார்த்து நாங்கள் இருந்த காலப்பகுதியில் நீதியற்ற முறையில் எமது இயக்கம் அளிக்கப்பட்டு எமது இனம் அடிமையாக்கப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து 2010 தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைக்கப்பட்டதை தொடர்ந்து போராளிகளாகிய நாம் ஜனநாயக வழியில் தமிழர்களுக்கான அரசியலை பொறுப்பெடுக்க வேண்டும் என்ற காலத்தின் கட்டாயத்தை புரிந்து கொண்டு நாம் செயலாற்றத் தொடங்கிய போது உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஜனநாயக போராளிகள் கட்சி. வித்தியாதரன் என்ற ஊடகவியலாளர் போராளிகளை அழைத்து ஜனநாயக அரசியலில் ஈடுபடுமாறு பகிரங்கமாக ஒரு விளம்பரத்தை கொடுத்ததை தொடர்ந்து அப்பொழுது இணைந்து கொண்டவர்களை கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் ஜனநாயக போராளிகள். 2017ஆம் ஆண்டு பிரதேச சபை தேர்தல் நடக்க இருப்பதை முன்னிட்டு ஜனநாயக போராளிகள் கட்சியை அனைத்து பிரதேசங்களில் வெற்றி பெற வைப்பதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும் என்ற முடிவெடுத்து சில போராளிகள் நாம் கூடி பேசி அந்த விடயத்தை நான் பொறுப்பெடுத்து நான் களத்தில் இறங்கி செயற்பட்டு இறுதியாக அந்த தேர்தலும் நடைபெறவில்லை. ஜனநாயக போராளிகள் கட்சி பல்வேறு சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. விடுதலை புலிகள் மீண்டும் ஜனநாயக வழியில் பேரெழுச்சி கொள்ளப் போகிறார்கள். அவர்கள் அப்படி பேரெழுச்சி கொள்வார்களாக இருந்தால் தங்களுடைய அரசியலுக்கு சாவுமணி அடித்து விடுவார்கள் என்று கருதிய தமிழரசு கட்சியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் இவர்களுடைய ஆதரவு சக்திகளும் வேறு பல சக்திகளும் கூட்டாக இணைந்து ஜனநாயக போராளிகள் கட்சியை இலங்கை உளவுத்துறையின் எடுபிடிகள் என்றும் இந்திய கைக்கூலிகள் என்ற அளவுக்கும் கொண்டு போய்விட்டார்கள்.
அரசியல் செய்வதற்கு நாங்கள் களத்தில் இறங்கிவிட்டால் அரசியலைத்தான் செய்ய வேண்டும் என்ற வகையில் யார் யாரை சந்திக்க வேண்டுமோ, எங்கெல்லாம் போய் பேச வேண்டுமோ எல்லா இடம் போய் தான் பேச வேண்டும், அதில் மாற்று கருத்து. ஆனால் ஆயுதமேந்தி போராடிய போராளிகள் என்ற அந்த அடிப்படையில் நாம் புனிதர்களாக நின்று அரசியல் செய்ய வேண்டும் என்பது போல புசத்தி கொண்டு எங்களை நோக்கி விஷப்பிரச்சாரங்களை செய்து கொண்டிருந்தார். அந்த வகையில் ஜனநாயக போராளிகளை தொடர்ந்து இயக்குவதும் எமது மக்கள் முன்னால் அவர்களை நிலைநிறுத்துவதும் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்ததனால் கடந்த சில ஆண்டுகளாக அந்த செயற்பாடுகளை நாம் ஒரு மந்தமான நிலையில் விட்டு வைத்திருந்தோம். மீண்டும் இப்பொழுது பிரதேச சபை தேர்தல் நடைபெற இருக்கின்ற நிலையில் இன்றைக்கு இலங்கையை ஆளுகின்ற தேசிய மக்கள் சக்தி வடகிழக்கின் பிரதேசங்கள் அனைத்தையும் தாங்கள் கையகப்படுத்த வேண்டும் என்று தீவிரமாக செயற்பட்டு வருகின்ற நிலையில் தமிழ் புத்திஜீவிகளை, தமிழ் இளைஞர்களை, பேச்சாற்றல் பேச்சுவன்மை உள்ளவர்களை எல்லாம் தங்களுக்குள்ளே இழுத்து போட்டுக்கொண்டு தொழிற்சங்கங்கள் பல்வேறு அமைப்புகளுக்கு ஊடாக தங்களுடைய அரசியலை முன்னெடுத்துக் கொண்டு வடகிழக்கை ஆக்கிரமிக்க வருகின்ற இன்றைய நாளில் நாம் மீண்டும் நமது மக்களுக்காக இந்த அரசியலில் நாம் ஈடுபடுகின்றோம். திலீபண்ண யாழ்ப்பாணத்தில் சொன்னது போல எப்போது நமது மக்களுக்கு எதிராக அநீதிகள் இழைக்கப்படுகிறதோ அப்போது நாங்கள் மீண்டும் தோற்றம் பெறுவோம் என்பது போல நாம் மீண்டும் மீண்டும் நமது மக்களுக்காக வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் இந்த பிரதேச சபை தேர்தலில் ஆயுதமேந்தி அனைத்து போராட்ட இயக்கங்களும் இந்த இயக்கங்களை ஏற்று நிற்கின்ற எங்களுடைய மக்களும் சேர்ந்து இந்த பிரதேசங்களை நாம் காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் பிரதேச சபை தேர்தலில் சங்கு சின்னத்தில் தமிழ் தேசிய கூட்டணியாக இன்றைக்கு நாங்கள் களத்தில் நிற்கின்றோம். இந்த தமிழ் தேசிய கூட்டணியில் ஜனநாயக போராளிகள் கட்சியும் ஒரு அங்கமாக செயல்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் அதிக இடங்களை கைப்பற்ற வேண்டும் என்று இலக்கு வைத்து நாங்கள் செயல்படுகின்றோம். அதேபோல நெடுங்கேணியிலும் வவுனியா மாவட்டத்திலும் போராளிகளும் மக்களும் கூட்டாக இணைந்து செயல்பட்டு வருகிறார்கள். ஏனைய இடங்களிலும் யாழ்ப்பாணம், மன்னார், கிழக்கு மாகாணங்களிலும் இந்த செயற்பாடுகள் இருக்கின்றன. நாங்கள் இங்கே என்ன சொல்ல வர்றோம் என்று சொன்னால், வடகிழக்கு தமிழர்களுடைய நிலம், இங்கே தமிழர்கள் தான் இந்த பிரதேசங்களை ஆள வேண்டும். அவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம். அவர்கள் எந்த மதங்களை பின்பற்றினாலும் எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. தமிழை பேசும் அனைவரும் தமிழர்கள். தமிழர்களாக தமிழர் பிரதேசத்தை தமிழர்கள் ஆள வேண்டும். தமிழ் பேசும் மக்களுக்கான தீர்வை இலங்கை அரசாங்கம் வழங்கியே ஆக வேண்டும். இங்கே தமிழர்கள் என்ற எனப்படுகின்றவர்கள் இன்று பல கூறுகளாக இந்திய இலங்கை அரசுகளால் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்லாமியர்களாக, மலையக தமிழர்களாக, வடக்கர்களாக, கிழக்கர்களாக, தெற்கர்களாக என்று தமிழர்களை கூறு போட்டு வைத்திருக்கின்றார்கள். இந்த அனைத்து சதிகளையும் உடைத்தெறிந்து நாம் நம்மை நிலைநிறுத்த வேண்டும். தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு மாய மானை இன்று எமது மக்கள் பெரிதும் நம்புகின்றார்கள். இளம் தலைமுறையினர்கள் அவர்களை நம்புகின்றார்கள். கோப்பாயில் பேசிய இளைஞன் என்பிபி என்றால் என்ன என்று கேள்வி கேட்கிறான். மக்களை பார்த்து கேள்வி கேட்கிறான். என்பிபி என்றால் என்ன? அது ஏவிபியா என்று கேட்கிறான். ஏவிபி அல்ல, ஏவிபி மட்டுமல்ல. அப்ப யார் என்பிபி? என்பிபி என்றது புத்திஜீவிகள், பல தொழிற்சங்கங்கள், பல அமைப்புகள், இவை எல்லாவற்றின் கூட்டும் தான் என்பிபி. என்பிபி உலகு தழுவிய ஒரு இயக்கம் என்று சொல்லுவார். அது உண்மைதான், அது உண்மைதான். கனடாவுக்கு அனுரா அவர்கள் வருகை தர இருப்பதற்கு ஒரு சில வாரங்களுக்கு முன்னர், நான் நினைக்கிறேன் 2 வாரத்துக்கு முன்னர், என்னோடு தொடர்பு கொண்ட ஒருவர் என்னிடம் கேட்டுக்கொண்டார், கனடாவிற்கு ஜேவிபி உடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வர இருக்கின்றார், தயவு செய்து அவருடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவிக்காதீர்கள், கருப்பு கொடி காட்டாதீர்கள், கடந்த காலத்தை மறந்து விடுங்கள், இந்த புள்ளியிலிருந்து முன்னோக்கி செல்வதற்கான ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு உதவுங்கள். ஜேவிபி இலங்கையின் ஆட்சிப்பீடம் ஏற வேண்டும். அவர்களை ஆட்சிப்பீடம் ஏறுவதற்கு நீங்கள் உதவவில்லை என்றாலும் உபத்திரம் செய்யாமல் இருங்கள். அவர்கள் கதவை ஏறிய பின் தமிழர் அரசியலை நீங்கள் பலப்படுத்துங்கள். அவர்களோடு பேசி ஒரு நிரந்தர தீர்வை கண்டு நாம் எமது மண்ணில் சுதந்திரமாக வாழலாம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு ஜேவிபி வடகிழக்கு பிரதேசங்களையே தங்களுடையது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். கிழக்கிலே பேசிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எல்லா இடங்களிலும் ஜேவிபியின் கொடி உயர்ந்து நிற்கிறது, மட்டக்களப்பில் மட்டும் அது பதிந்திருக்கலாமா என்று மட்டக்களப்பு மக்களை பார்த்து கேட்கின்ற ஒரு காணொலியை நான் பார்த்தேன். ஆக கோப்பாயிலே ஒரு தமிழ் இளைஞன் என்பிபி என்றால் என்ன என்று எங்களுக்கு அரசியல் விளக்கம் சொல்ல வருகின்றார். நாங்கள் ஒன்றை தெளிவாக சொல்லிக் கொள்கின்றோம். தமிழீழ மக்கள் இந்த முறை தேர்தலிலே சங்கு சின்னத்தை தவிர வேறு எந்த தரப்புக்கும் வாக்களிக்க கூடாது என்பதை நான் உங்களுக்கு மிக பணிவாக சொல்லிக் கொள்கின்றேன். தமிழரசு கட்சியிடம் நாம் தமிழ் தேசிய அரசியலை பொறுப்பு கொடுத்திருந்தோம். 30,000க்கும் மேற்பட்ட மாவீரர்களை இந்த மண்ணில் விதைத்த ஒரு விடுதலை இயக்கமாக, தமிழ் தேசிய இனத்தின் பேரியக்கமாக, தேசிய தலைமைத்துவத்தை நிலைநிறுத்திய இயக்கமாக, தேசிய தலைவர்களுடைய அனுமதியுடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கியிருந்தோம். ஏனைய போராட்ட இயக்கங்கள் ஆயுத வழிமுறையிலிருந்து விலகிச் சென்று ஜனநாயக வழியில் செயற்பட்ட இயக்கங்களில் இணைத்துக் கொள்ளக்கூடிய இயக்கங்களை இணைத்து, தமிழரசு கட்சியையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியை இணைத்து, விடுதலை புலிகளின் சார்பிலும் சிலரை அரசியலுக்குள் நுழைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கினோம். அவர்கள் அதை நாசம் செய்து இன்று ஜேவிபி பிரதேசங்களை கையாளுகின்ற நிலையை உருவாக்கி விட்டார்கள். ஆகவே வீட்டுக்குள் பாம்பு பூந்து அது வீட்டை விஷக்காடாக்கி விட்டது. ஆகவே வீடு எங்களுக்கு இனிமேல் வேண்டாம். வீணை வாசிப்பதில் பிரயோசனம் இல்லை. ஆகவே இது வீணை வாசிக்கிற நேரமில்லை. வீடு எரிந்து கொண்டிருக்கிறது, வீணை வாசித்து பயனில்லை, வீணையையும் விட்டு விடுவோம். சைக்கிள் அது உடைந்த சைக்கிள், அதை பயணிக்க முடியாது.
சைக்கிளை திருத்தி ஓடுவதற்கு எடுத்த முயற்சிகள் தோற்று போய்விட்டன. அதை பற்றியும் நாங்கள் சிந்திக்க முடியாது. சைக்கிளில் போய் இன்றைக்கு ஒட்டி கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் அரசியல் கழிவுகளாகத்தான் இன்றைக்கு அவர்களை நாங்கள் சிந்திக்கக்கூடியதாக இருக்கின்றோம். ஆகவே ஒரு சந்தர்ப்பத்தை இந்த சங்கு சின்னத்தில் இருக்கின்றவர்களுக்கு எங்களுடைய மக்கள் வழங்க வேண்டும் என்று போராளிகளாக நாங்கள் பகிரங்கமாக கேட்டுக்கொள்கின்றோம். அதேவேளை ஜனநாயக போராளிகள் கட்சி ஈழத்தமிழர்களுக்கான அரசியலை செய்வதற்கு நாங்கள் முழு வீச்சோடு களத்தில் இறங்கியிருக்கின்றோம். ஆகவே உங்களுக்கு தெரியும், விடுதலை புலிகள் 2002க்கு பிற்பட்ட பகுதிகளில் காலப்பகுதியில் பல இடங்களில் கூறி வந்தார்கள், போராளிகள் அரசியலுக்கு வந்து விட்டார்கள், விடுதலை புலிகள் அரசியலுக்கு வந்து விட்டார்கள். நாம் அரசியலில் அன்று தொடக்கம் இருக்கின்றோம். ஆகவே இந்த பிரதேச சபை தேர்தலில் ஜனநாயக போராளிகள் விடுதலை புலிகளுடைய அரசியல் பிரிவாக செயல்படுகின்றது. அங்கே ஒரு பகுதியாக செயல்படுகின்றார்கள். ஆகவே தமிழ் தேசிய கூட்டணியின் சங்கு சின்னத்திற்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.